வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம J S R Homes YouTube சேனலில் திண்டுக்கல்லில் நத்தம் ரோட்டில் சிறுமலை பிரிவு பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப பக்கமாக, மெயின் ரோட்லேருந்து பார்த்தாலே நம்ம வீடு தெரியும். அந்த மாதிரி ரொம்ப பக்கமாக ஒரு சூப்பராக வடக்கு பார்த்த திசையில் அட்டகாசமாக கட்டின வீடு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீட்டுடைய ஸ்கொயர் ஃபீட் என்ன, ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங்கை ஃபுல்லாகவே அடுத்தடுத்து நிறையா புது வீடுகள் இந்த வாரம் முழுக்க உங்களுக்காக அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் சர்க்கிளில் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு வாங்கி தர ரெடியாக இருக்கும். இப்போ வாங்க இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம திண்டுக்கல் டு நத்தம் ரோட்டில் சிறுமலை பிரிவு பஸ் ஸ்டாப்பில் இறங்கணும் அப்படின்னா மெயின் ரோட்லேருந்து பார்த்தா இந்த வீடு தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிடிசிபி அப்ரூவான லேஅவுட்டு. வீட்டுக்கு முன்னாடி இருபத்தி மூணு அடி தார் ரோடு போட்டிருக்காங்க. ட்ரைனேஜ் வசதி இருக்குது, சோலார் லைட் இருக்குது. டிடிசிபி அப்ரூவ்டோட ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ஏரியாவில் தான் இந்த வீட்டை வந்து ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் இடத்துல பில்டிங் மட்டும் ஆயிரத்தி முந்நூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட்டில் சூப்பராக வாஸ்து பார்த்து அருமையாக கட்டியிருக்காங்க. கார் பார்க்கிங் மட்டுமே பதினாறுக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் நீங்கள் ரெண்டு கார் பார்க் பண்ணலாம். கேட்டும் பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் தனியாக கேட்டும், நம்ம என்ட்ரன்ஸ் ஆகிறதுக்கு தனியாக ஒரு கேட்டும் கொடுத்துருக்காங்க. வெளியில் காமனாக ஒரு இந்தியன் டாய்லெட் வச்சு கொடுத்துறாங்க. எலிவேஷன்லாம் சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க. ஹால் சைஸ் பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பதினாறு. ஹால் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நல்லா ஒரு ஃபங்க்ஷன் நடத்தலாம், அந்தளவுக்கு பெரிய ஹாலு. ஹாலில் ஒரு T V showcase, false ceiling design சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஸ்பாட் லைட்டு, டியூப் லைட் எல்லாமே ஃபிட் பண்ணி கொடுத்துட்றாங்க. கிச்சன் டைனிங் பதினாறுக்கு பத்து அப்படிங்கிறதுல கிச்சனும் டைனிங்கும் ஓப்பன் ஸ்பேஸில் வந்துடும். நல்ல ஒரு ஸ்பேசியஸான கிச்சனு. திங்ஸ் நீங்கள் நிறையா ஸ்டோர் பண்ணி வைக்கிற அளவுக்கு செல்ஃப் நிறையா கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூமு பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற மாஸ்டர் பெட்ரூமும் பதினொன்றுக்கு பதினொன்று அப்படிங்கிற ஒரு கெஸ்ட் பெட்ரூமும் கொடுத்துருக்காங்க. வீடு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். தண்ணி அருமையாக போட்டிருக்காங்க. ஆறாயிரம் லிட்ரு நல்ல தண்ணி தொட்டி சம்பு பிடிக்கிற அளவுக்கு தொட்டி போட்டு கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஈவினிங் டயத்தில் நம்ம மாடியில் உட்காந்து அப்படின்னா சூப்பராக சிறுமலை காற்று செம்மையாக இருக்கும். தண்ணி அவ்வளோ ஒரு ச சூப்பராக இருக்குது. நீங்கள் சால்ட் வாட்டர் இல்லாமல் நல்லா யூஸ் பண்ணுற மாதிரி சூப்பராக இருக்கும். ஃபேம் யூஸ் பண்ணுற மாதிரி நல்லா தண்ணி இருக்குது. வீடு வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸ் வந்து அறுபத்தஞ்சு லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்கிற ரேட்டு. உங்களுக்கு வீடு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா உங்களுக்கு விலையை குறைச்சி பேசி பேங்க் லோன் வேணாலும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பெட்ரூமு, ஒன்று சைஸ் பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற மாஸ்டர் பெட்ரூமும், இன்னொன்று கெஸ்ட் பெட்ரூம் பதினொன்றுக்கு பதினொன்று அப்படிங்கிற சைஸில் வந்துடும். வீடுகள் பார்த்திங்கன்னா சுற்றி வீடுகள் நிறையா இருக்குது. பஸ் ஸ்டாப் ரொம்ப பக்கம், சிறுமலை பிரிவு பஸ் ஸ்டாப் ரொம்ப மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கம். பக்கத்தில் கடைகள் இருக்குது, ஸ்கூல் காலேஜஸ் எல்லாமே இந்த ரோட்டில் ரொம்ப பக்கமாக இருக்குது. பாதுகாப்பான ஏரியா, நல்ல ரெசிடென்ஸ் ஏரியா. நீங்கள் வாங்கி உடனே வாடகைக்கு விடனாலும் உடனே விடலாம். இல்லை நீங்கள் வாங்கி குடி போனாலும் உடனே இம்மீடியட்டாக குடி போகலாம். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஏரியாவில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. வீடு பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.